கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, அன்பின் ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் அன்போடு வாழ்த்துகிறேன். இப்பொழுதும் இந்த அதிகாலை ஜெப வேளையிலே கர்த்தருக்காக காத்திருக்கிற, கர்த்தருடைய சமூகத்தில் வந்து ஒவ்வொரு நாளும் பக்தியோடு பயத்தோடு பயபக்தியோடு காத்திருக்கிற என் அன்பு சகோதர சகோதரிகளே, நிச்சயமாய் கர்த்தர் உங்கள் ஜெபங்களை கேட்டு உங்கள் விண்ணப்பங்களுக்கு ஏற்ற பதிலை கொடுப்பார் என்பதிலே எந்த சந்தேகமும் இல்லை. இந்த கர்த்தர் கர்த்தருடைய கண்கள் இரா முழுவதும் பகல் முழுவதும் உங்கள் மீது கண்ணோக்கமாய் இருக்கிறது. உங்கள் பிள்ளைகளின் மீது, உங்கள் காரியங்களின் மீது, உங்கள் மதில்களின் மீது அவருடைய கண்கள் கண்ணோக்கமாய் இருக்கிறது. அவர் தம்முடைய கண்களை நீதிமான்களை விட்டு விலக்குவதே இல்லை என்று வேதம் சொல்லுகிறது. அன்பு தேவ பிள்ளைகளே, கர்த்தருடைய செவிகள் எல்லாம் நம்முடைய வேண்டுதலுக்கும் கூப்பிடுதலுக்கும் திறந்தே இருக்கிறது. தேவனுடைய பிள்ளைகளுடைய கூப்பிடுதலுக்கு, ஐயா, நீதிமான்கள் கூப்பிடும் பொழுது அதை கேட்டு உத்தரவு கொடுப்பதற்காய் தேவனுடைய செவிகள் எல்லாம் திறந்தே இருக்கிறது என்று வேதத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. பாருங்கள், இன்றும் கர்த்தர் உங்களுக்காக உங்களை குறித்து சொல்லுகிற நல்ல வார்த்தைகளை நான் உங்களுக்கு அறிவிக்கப் போகிறேன். நிச்சயமாய் உங்கள் வாழ்க்கையிலே என்ன நடக்கப் போகிறது, நீங்கள் எப்படி இருக்க போகிறீர்கள், எப்படி வாழுவீர்கள், நீங்களும் உங்கள் பிள்ளைகளும் குடும்பமாய் எப்படி வாழ முடியும், எப்படி நீங்கள் வாழ வேண்டும் என்று கர்த்தர் ஆசைப்படுகிறார், அல்லது கர்த்தரே நீங்கள் எப்படி வாழுவீர்கள் என்று சொல்லுகிறார் என்று நீங்கள் பார்த்தீர்களானால், நிச்சயமாய் நிச்சயமாய் கர்த்தருடைய வார்த்தை சொல்கிறது, இதோ சூளையைப் போல எரிகிற நாள் வரும். ஐயா, ஒரு நாள் மகா கொடுமையானதாய், ஆபத்தானதாய், சிக்கல் நிறைந்ததாய், சூளையைப் போல் எரிகிறதாய் வரும். அப்பொழுது அகங்காரிகள் யாவரும் அக்கிரம் அக்கிரமம் செய்கிற யாவரும் துரும்பாயிருப்பார்கள். வரப்போகிற அந்த நாள் அவர்களை சுட்டெரிக்கும். அது அவர்களுக்கு வேரையும் கொப்பையும் வைக்காமற் போகும் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார். துன்மார்க்கன் நீ செம்மையாய் வாழப்போவதில்லை. உங்களை ஒடுக்குகிறவர்கள், உங்களை உங்களோடு விரோதம் செய்கிறவர்கள், உங்களுக்கு விரோதமாய் கண்ணிகளை செய்கிறவர்கள், சதி சூனியங்களை செய்கிறவர்கள், ஐயா உங்களை எள்ளி நகையாடுகிறவர்கள், உங்களை கேவலமாய் அருவருப்பாய் பார்க்கிறவர்களும், உங்களை குறித்து கேவலமாய் பரியாசம் செய்கிறவர்களும் நிச்சயமாய் நிச்சயமாய் தெரிந்து கொள்ளுங்கள், இந்த இந்த கேட்டகரியில தான் அவங்க வருவாங்க. அருமையான தேவ பிள்ளைகளே, அவர்கள் இந்த கேட்டகரியில தான் வருவாங்க. நிச்சயமாய் தேவ பிள்ளைகளுக்கு என்ன நடக்கும்? நன்றாக கவனியுங்கள். கர்த்தருடைய வார்த்தை இப்படியாக சொல்கிறது. மல்கியா மூன்று பதினெட்டிலே சொல்லுகிறது, அப்பொழுது நீங்கள் நீதிமானுக்கும் துன்மார்க்கனுக்கும் தேவனுக்கு ஊழியம் செய்கிறவனுக்கும் அவருக்கு ஊழியம் செய்யாதவனுக்கும் இருக்கிற வித்தியாசத்தை திரும்பவும் காண்பீர்கள். கர்த்தர் வைராக்கியமாக சொல்லுகிற நல்ல வார்த்தைகளை கேளுங்கள். ஐயா, நீதிமானுக்கும் துன்மார்க்கனுக்கும் கர்த்தரே வித்தியாசம் ஏற்படுத்துவதை நீங்கள் மறுபடியும் காண்பீர்கள். அருமையான தேவ பிள்ளைகளே, கர்த்தருக்காக நிற்கிற பிள்ளைகள், கர்த்தருடைய ஊழியத்திலே நிற்கிற பிள்ளைகள், ஐயா எப்படியாவது சுவிசேஷம் அறிவிக்க வேண்டும், அல்லது கர்த்தருடைய நாமத்தை உயர்த்த வேண்டும், அல்லது ஊழியங்களுக்காக ஜெபிக்க வேண்டும், தேசத்திற்காக ஜெபிக்க வேண்டும் என்று கர்த்தருடைய காரியங்களிலே முன்னிற்கிற பிள்ளைகளுக்காக பாருங்கள், கர்த்தர் நிச்சயமாய் கர்த்தருக்கு ஊழியம் செய்கிறவர்களுக்கும் செய்யாதவர்களுக்கும் இருக்கிற வித்தியாசத்தை மறுபடியும் காண்பிப்பார். அருமையான தேவ பிள்ளைகளை, நீங்கள் அநேகர் ஓ தேவன் மீது உள்ள வைராக்கியத்தினால் இந்த அதிகாலை ஜெப வேளையிலே வந்திருக்கிறீர்கள். நீங்கள் கர்த்தர் கர்த்தரை நேசிக்கிறபடியினால், கர்த்தருக்கு பயப்படுகிறபடியினால் நீங்கள் இந்த அதிகாலை ஜெப வேளையிலே வந்து காத்திருக்கிறீர்கள். நம்முடைய இரவு ஜெப வேளைகளில் வருகிற பிள்ளைகளும் ஓ லார்ட், நிச்சயமாய் அவர்கள் கர்த்தருக்கு பயந்தவர்களாய் தேவ சமூகத்திலே வந்து காத்திருக்கிறதை நான் நிச்சயமாய் என் ஆவியில் உணர்கிறேன். அதனால் தான் வேதத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, சூளையை போல் எரிகிற நாள் வரலாம், அகங்காரிகள் யாவரும் துரும்பாய் எரிந்து நாசமாய் போகலாம். ஆனாலும் என் அன்பு சகோதரனை சகோதரியே, மல்கியா நான்கு ரெண்டிலே சொல்லப்பட்டிருக்கிறது, தொடர்ந்து கர்த்தருடைய வார்த்தை வருகிறது, ஆனாலும் என் நாமத்திற்கு பயந்திருக்கிற உங்கள் மேல் நீதியின் சூரியன் உதிக்கும். என் அன்பு தேவ பிள்ளைகளே, உங்கள் குடும்பத்தின் மீது, உங்கள் கையின் பிரயாசங்கள், ஐயா உங்களுடைய வேலை, உங்களுடைய வியாபாரத்தின் மீது, ஓ உங்கள் பிள்ளைகளின் மீது நிச்சயமாய் நீதியின் சூரியனாய் கர்த்தரே உதிப்பார். அவருடைய மகிமை உங்கள் மீதும் உங்கள் குடும்பத்தின் மீதும் காணப்படும். நீதியின் சூரியன் உதிக்கும், அதன் செட்டைகளின் கீழே ஆரோக்கியம் இருக்கும். அருமையான தேவ பிள்ளைகளே, நீங்கள் வெளியே புறப்பட்டு போய் நீங்களும் உங்கள் பிள்ளைகளுமாய் கொழுத்த கன்றுகளைப் போல வளருவீர்கள். கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது என்றால் அதிலே எந்த மாற்றமும் இல்லை. அதை மாற்ற இந்த உலகத்திலே எந்த மனிதனுக்கும் எந்த அதிகாரத்திற்கும் துரைத்தனத்திற்கும் எவருக்கும் அதிகாரம் இல்லை. நிச்சயமாய் நீங்கள் வெளியே புறப்பட்டு போய், எங்க சார் நாங்க புறப்பட்டு போவோம்? நீங்க இருக்கிற கடன்ல, கஷ்டத்துல, ஐயா குடும்ப உபத்திரவங்கள், பாடுகள், துக்கங்கள், அவமானங்கள், வெட்கங்கள், எல்லா சூழ்நிலைகளிலும் இருந்து எங்கோ பிடிபட்டு இருந்து கதறிக்கொண்டிருக்கிறீர்களே, எங்கோ அகப்பட்டு இருந்து அழுது கொண்டிருக்கிறீர்களே, அந்த பகுதியிலே இருந்து நீங்கள் புறப்படுவீர்கள். ஹல்லேலூயா. ஓ கூண்டில் இருந்து விடுபட்டு பறக்கிற அந்த உல்லாச பறவை போல இந்த பிரச்சனைகள் எல்லாவற்றிலும் இருந்து நீங்கள் புறப்படுவீர்கள். புறப்பட்டு வெளியே சென்று, வெளியே புறப்பட்டு போய் எல்லா சிறையிருப்பிலும், எல்லா அக்கிரமத்தின் பிடியதில் பிடியிலும், அநியாயத்தின் பிடியிலும், எல்லா மனிதர்களுடைய சூழ்ச்சிகளின் பிடியிலும் இருந்து நீங்கள் வெளியே புறப்பட்டு வருவீர்கள். வருவதோடு மாத்திரமல்ல, நீங்கள் கொழுத்த கன்றுகளைப் போல நீங்களும் உங்கள் பிள்ளைகளும் வளர்வீர்கள் என்று வேதம் சொல்லுகிறது. அந்நாளிலே என்ன நடக்கும்? வசனம் மூன்றிலே சொல்லப்பட்டிருக்கிறது, நீங்கள் துன்மார்க்கர்களை மிதிப்பீர்கள், உங்களை உபத்திரவப்படுத்துகிறவர்களை நீங்கள் மிதிக்கிற காலம் வரும். நான் இதை செய்யும் நாளிலே கர்த்தர் சொல்லுகிறார், அவர்கள் உங்கள் உள்ளன் காலின் கீழே சாம்பலாயிருப்பார்கள் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார். அருமையான தேவ பிள்ளைகளை, இன்று ஒருவேளை மனிதர்கள் உங்களை குறித்து ஏளனமாய் பேசலாம், ஒருவேளை உங்களை சுற்றிலும் இருந்து கைகொட்டி சிரிக்கலாம். என் அன்பு சகோதரனே, சகோதரியே, எந்த சூழ்நிலையிலும் கலங்காதிருங்கள். ஐயா, எந்த சூழ்நிலையிலும் கலங்காமல் வெட்கப்படாமல் இருங்கள். நிச்சயமாய் நிச்சயமாய் முறுமுறுக்காமல் இருங்கள். ஐயா, கர்த்தர் உங்களுக்கு செய்ய போகிற காரியங்கள், உங்களோட கூட இருந்து செய்ய போகிற காரியங்கள் பயங்கரமாய் இருக்கும் என்று விசுவாசியுங்கள். துன்மார்க்கருக்கு வரும் அழிவை நீங்கள் காண்பீர்கள். அருமையான தேவ பிள்ளைகளே, உங்களை உபத்திரவப்படுத்துறவர்கள் நிச்சயமாய் உபத்திரவப்படுவார்கள். உங்களை கொள்ளையாடினவர்களும் சூறையாடினவர்களும் நிச்சயமாய் ஒரு நாளிலே உங்கள் கண் முன்பாக சூறையாடப்படுவார்கள். உங்களை விரோதித்தவர்கள் எல்லாம் உங்கள் பட்சமாய் திரும்பி வருவார்கள். உங்களை ஒடுக்கினவருடைய பிள்ளைகளும் உங்கள் பட்சமாய் வந்து உங்கள் காலடியிலே விழுவார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. ஆதலினால் இன்று இருக்கிற எல்லா சூழ்நிலைகளையும் குறித்து கவலைப்படாதிருங்கள். கர்த்தர் நிச்சயமாய் நிச்சயமாய் உங்களுக்கு நீதி செய்கிற காலம் வருகிறது. அது இப்பொழுதே வருகிறது. விசுவாசியுங்கள். ஐயா, அவருடைய நாமத்திற்கு பயந்தவர்களாய் வாழ பழகுங்கள். அருமையான தேவ பிள்ளைகளே, அது போதும். ஆனாலும் கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, ஆனாலும் என் நாமத்திற்கு பயந்திருக்கிற உங்கள் மேல் சூரியன், நீதியின் சூரியன் உதிக்கும், அதன் செட்டைகளின் கீழே ஆரோக்கியம் இருக்கும். அது என்னையா ஆரோக்கியம்? குடும்ப வாழ்க்கையில் ஆரோக்கியம், குழந்தைகள் வாழ்க்கையில் ஆரோக்கியம், திருமண வாழ்க்கையில் ஆரோக்கியம், ஐயா உறவுகள் ஆரோக்கியம், இன்னும் எல்லாவற்றிலும் பிசினஸ்ல எதுல எடுத்தாலும் ஆரோக்கியம், சந்தோஷம், சமாதானம் இருக்கும் என்று வேதம் சொல்லுகிறது. ஆதலினால் என் அன்பு சகோதர சகோதரிகளே, எதை குறித்தும் கலங்காதிருங்கள். கர்த்தர் உங்களை கைவிடவே மாட்டார். உங்களோட இருப்பார். உங்களுக்கும் அவர்களுக்கும் வித்தியாசத்தை ஏற்படுத்துவார். ஹல்லேலூயா. உங்களுக்கும் அவர்களுக்கும் வித்தியாசத்தை ஏற்படுத்துவார். நிச்சயமாய் கர்த்தருடைய நாமத்திற்கு பயந்தவர்களுக்கும் பயப்படாதவர்களுக்கும், கர்த்தருக்கு ஊழியம் செய்கிறவர்களுக்கும் ஊழியம் செய்யாதவர்களுக்கும், தேசத்திற்காக ஜெபிக்கிறவர்களுக்கும் ஜெபிப்பார். ஹல்லேலூயா. நிச்சயமாய் கர்த்தர் உங்களுக்கும் அவர்களுக்கும் வித்தியாசத்தை ஏற்படுத்துவார். உங்கள் பிள்ளைகளுக்கும் அவர்கள் பிள்ளைகளுக்கும் வித்தியாசத்தை ஏற்படுத்துவார். மாற்றமே இல்லை. நீங்கள் மகிழ்ந்து சுகித்திருப்பீர்கள். ஏனென்றால் கர்த்தருடைய நாமத்திற்கு நீங்கள் பயந்திருக்கிறபடியினாலே உங்களுக்காக கர்த்தர் வைத்து வைத்திருக்கிறதை இந்த உலகத்திலே ஒருவனும் கண்டதும் இல்லை, கேட்டதும் இல்லை, செவியால் உணர்ந்ததும் இல்லை. அப்பேர் கொத்த மேன்மையான மகிமையான காரியங்களை கர்த்தரே உங்களுக்கு வைத்து வைத்திருக்கிறார். நாம் இப்பொழுது ஜெபிப்போம். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இந்த ஜெப வேளையிலே வந்திருக்கிற என் அன்பு சகோதர சகோதரிகள் ஒவ்வொருவருக்காகவும் ஜெபிக்கிறோம் சுவாமி. நன்றி தகப்பனே. ஐயா, ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் இந்த உலகத்திலும் ஒவ்வொரு காலகட்டங்களிலும் மகா பெரிய அழிவுகளும் ஆபத்துகளும் மனிதர்களையும் மனித சமுதாயத்தையும் தொடர்கிறதும் வந்தவர்களுக்கு பலிக்கிறதும் நடக்கிறது. சூளையை போல் எரிகிற நாட்கள் வருகிறது. அநேகர் அகப்பட்டுக் கொள்ளுகிறார்கள். துன்பத்திலும் வியாதியிலும் கஷ்டத்திலும் குடும்ப பிரச்சனைகளிலும் பல்வேறு இடைஞ்சல்கள், துன்பங்கள், ஐயா சிக்கல்களிலும் அகப்பட்டுக் கொள்ளுகிறார்கள். ஆனாலும் ஆனாலும் என் தெய்வமே, நீர் உம்முடைய பிள்ளைகளுக்காக கொடுக்கிற நல்ல வாக்குத்தத்தங்களுக்காக நன்றி செலுத்துகிறோம் சுவாமி.
ஐயா, நீரே இவர்களுக்கும் அவர்களுக்கும் ஓ லார்ட், இவர்களை கொடுமைப்படுத்துகிற, துன்பப்படுத்துகிற, அவமானப்படுத்துகிற, பரியாசம் செய்கிற அவர்களுக்கும் உம்முடைய பிள்ளைகளுக்கும் நீர் வித்தியாசத்தை ஏற்படுத்துகிற நாள் வரப்போகிறது என்பதை நாங்கள் விசுவாசிக்கிறோம் சுவாமி. நிச்சயமாய் கர்த்தர் கிருபை பாராட்டும்படியாய் அவஸ்தையிலும் துக்கத்திலும் துயரத்திலும் இருக்கிற பிள்ளைகளுக்கு நீதி செய்யும்படியாய் ஜெபிக்கிறோம் ராஜா. நன்றி செலுத்துகிறோம். இவர்களும் இவர்கள் பிள்ளைகளும் எல்லா சிக்கல் சிரமங்களிலும் இருந்து வெளியே புறப்பட்டு போய் கொழுத்த கன்றுகளைப் போல் வளர்கிறதை ஐயா, இவர்கள் புது பலன் அடைந்து கழுகுகளைப் போல இறக்கைகளை அடித்து உயரே உயரே எழும்பி பறக்கிறதை இந்த உலகம் காணும்படியாய், உற்றார் உறவுகள் இவர்களை விரோதித்தவர்கள், இவர்களை இவர்களை அவமானமாய் ஏளனமாய் பார்த்தவர்கள் எல்லோருக்கும் முன்பாக இவர்கள் கொழுத்த கன்றுகளைப் போல புறப்பட்டு செல்லுகிறதையும் உயர உயர எழும்பி பிரகாசித்து பறக்கிறதையும் உலகம் காணும்படியாய் என் தேவனாகிய கர்த்தர் செய்ய வேண்டுமே. உங்க கரத்திலே ஒப்பு கொடுக்கிறோம் சுவாமி. கர்த்தர் பயங்கரமான அற்புதமான அதிசயமான காரியங்களை என் அன்பு சகோதர சகோதரிகளுக்கும் அவருடைய பிள்ளைகளுக்கும் குடும்பத்திற்கும் செய்வீராக. எங்களை முழுமையாய் தாழ்த்தி உம்முடைய சமூகத்திலே ஒப்புக் கொடுக்கிறோம். அன்பரும் ஆத்தும இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, ஆமென், ஆமென். என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஹல்லேலூயா. உங்களுடைய ஜெபங்கள் வீணாய் போகவில்லை. எத்தனையோ பிரச்சனைகள், எத்தனையோ சிக்கல்கள், எத்தனையோ சேட்னஸ், எத்தனையோ துக்கங்களுக்கு மத்தியிலே இன்றும் மூன்றாம் நாள் நம்முடைய கூட்டம் அற்புதமாய் அதிசயமாய் கர்த்தர் அநேக காரியங்களை செய்தார். கர்த்தருடைய நாமம் மிகுதியாய் மகிமைப்பட்டது. இந்த பட்டணத்திலே பெரிய சந்தோஷம் உண்டானது. கர்த்தர் உங்களுக்கு ஏற்ற பலனை கொடுப்பார், உங்களை ஆசீர்வதிப்பார். இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். ஆமென்.